ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan Academy. நண்பர்களே, நம்ம பாருங்க, தமிழ் ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கவர் பண்ணிட்டு இருக்கோம். ஓகேங்களா? லைவ் டெஸ்ட்டாகவும் டென் கொஸ்டினாகவும் கவர் பண்ணிட்டு இருக்கோம். சிறப்பு தமிழும் ஒரு பக்கம் கவர் பண்ண போறோம். ஓகேங்களா? ஆனால் அது பக்கம் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம், ஜிகே ஒரு பக்கம் யூனிட் வைஸாக கவர் பண்ணிட்டு இருக்கோம். அதில் நம்ம லாஸ்ட் வீடியோல வந்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ், ஸோ போன லாஸ்ட் லாஸ்ட் சண்டே வந்து பார்த்தா பண்ணியிருந்தோம். சயின்ஸ் வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருந்தோம், கெமிஸ்ட்ரி அண்ட் பயாலஜி. ஓகேங்களா? இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னதுங்க, இந்த இந்த வாரத்துக்கான டெஸ்ட் என்னன்னா unit three geography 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 of India. ஓகேங்களா? ஸோ புவியியல் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். யூனிட் த்ரீ. ஏன் சார் யூனிட் ஒன்னுக்கு அப்புறம் யூனிட் த்ரீ போயிட்டீங்க அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஏன்னா யூனிட் டூ வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ். கரண்ட் அஃபேர்ஸ் வந்து நம்ம ஒரு ஆறு மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம என்ன பண்ணலாம், வார வாரம் ஒரு ஒரு கரண்ட் அஃபேர்ஸ் நம்ம வந்து என்ன பண்ணிடலாம், கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ அதுக்கான அப்டேட் இதுவும் நான் கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஸோ இந்த வாரம் எந்த மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட்ன்றதையும் நான் சொல்லிடுறேன். சரிங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் த்ரீ தான் வந்து இந்த வாரம் நம்ம டெஸ்ட் எழுத போகிறோம், ஜியாகிரபி ஆஃப் இந்தியா அப்படின்றது தான். ஓகேங்களா? ஸோ அதை பற்றின டீட்டெயில் தான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துங்க. அப்பதான் நம்ம போகிற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வரும். அது இல்லாமல் நம்ம தனி டெஸ்ட் குரூப் வச்சுட்டு இருக்கோம். அதுக்கான லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் இருக்கு. நீங்க அந்த லிங்க்ல ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகே, சரிங்க. ஜியாகிரபி ஆஃப் இந்தியாவை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ முதல்ல நாலு பார்ட்டாக வந்து பிரிச்சிருப்பாங்க. சரிங்களா? ஸோ முதல்ல நான் டெஸ்ட் என்னைக்கு ஏதுன்றதெல்லாம் அதை சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். ஸோ முதல்ல பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஃபர்ஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இந்தியாவோட அமைவிடம். ஓகேங்களா? அதை பொறுத்தவரையிலும் இந்த டென்த்து புக் ரொம்ப ரொம்ப வந்து மஸ்ட்டாக இம்பார்ட்டண்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ அதை பார்த்துட்டு போறீங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயே வெதர் அண்ட் கிளைமேட் இருக்கும். ரிவர்ஸ் இன் இந்தியா ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இந்தியாவோட ஆறுகள் ரொம்ப ரொம்ப முக்கியம். சாயில், மைனரல்ஸ் அண்ட் அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் ரிசோர்சஸ் அது ரொம்ப முக்கியங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து முக்கியமாக இருக்கும். இந்த மான்சூன்லாம் வந்து ரொம்ப முக்கியமாக இருக்கும். அடுத்த செகண்ட் பார்ட் என்ன பிரிச்சிருக்காங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போர்ட் அண்ட் கம்யூனிகேஷன் பிரிச்சிருப்பாங்க. தொலைத்தொடர்புகள் வந்து பிரிச்சிருப்பாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப வந்து முக்கியம் தான். அடுத்து மூணாவது பார்ட்டா வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னு வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஜியாகிரபி வந்து கொடுத்துருப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேஜர் ட்ரைபஸ். ஓகேங்களா? இந்த ட்ரைபஸ் குரூப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டன்டா இருக்கும். ஸோ அது நம்ம பார்த்தோம். அடுத்து வந்து ஃபோர்த் ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா என்னதுங்க, நேச்சுரல் ஆஃப் கேலமிட்டி வந்து கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதில் டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து அதில் தாங்க வரும். ஸோ டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் வந்து அதில் தான் வரும். ரொம்ப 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 ஒரு முக்கியமானது. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு இந்த கேரளா இஷ்யூக்கு அப்புறம் இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சார்ந்த கேள்விகள் வந்து கேட்கறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே குரூப் ஒன்ல நம்மளோட இந்த மாநில பேரிடர் மே மீட்பு மையம் வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படின்னாங்க கேட்டிருந்தாங்க. ஓகேங்களா? அப்போ அதே போல டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் அந்த அந்த தகவல்லாம் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. ஸோ அதனால ஃபோர்த்து பார்ட்டும் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். சரிங்களா? சரிங்க. இதுல நீங்க நாலுமே இந்த ஒன் வீக்ல படிச்சுட்டு ரெடியா இருக்க போறீங்க. சரிங்களா? ஸோ நீங்க படிச்சிட்டீங்கனாலே போதும், ரொம்ப இதுவாக இருக்கும். நீங்க ஒரு நாளைக்கு அந்த ஒரு பார்ட் எடுத்து படிச்சீங்கன்னா கூட நீங்க என்ன பண்ணலாம், இது பண்ணலாம். இல்லை ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து கொஞ்சம் ஹெவி கண்டென்ட்டாக இருக்கும். லொகேஷன் இது வந்து நீங்க ரெண்டு டேஸாக ஒதுக்குங்க. டூ டேஸ்ல வந்து என்ன பண்ணுங்க, அந்த லொகேஷன் ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து என்ன பண்ணிடுங்க, கவர் பண்ணீங்க. ஸோ இன்னைக்கு நாளைக்கும். ஸோ செகண்ட் பார்ட் வந்து என்ன பண்ணுங்க, ஸோ நாளை மறுநாள் புதன்கிழமை புதன்கிழமை என்ன பண்ணுங்க, அந்த செகண்ட் பார்ட்டை கவர் பண்ணுங்க. மூணாவது பார்ட்டை வியாழக்கிழமை கவர் பண்ணுங்க. ஃபோர்த் பார்ட்டை வந்து வெள்ளிக்கிழமை கவர் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ நாலு பார்ட்டையும் சாட்டர்டே ரிவிஷன் பண்ணுங்க. சண்டே அன்னைக்கு டெஸ்ட் எழுதுங்க. அவ்வளோதாங்க. ஓகேங்களா? ஸோ இது நீங்கள் ஈஸியாக படிச்சுட்டு டெஸ்ட் எழுதலாம். ஸோ எப்போ டெஸ்ட் நடக்க போகுது அப்படின்னா சண்டே தாங்க. ஏன்னா சாட்டர்டே நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நைன்த்து வந்து ஃபுல் டெஸ்ட் சொல்லியிருக்கோம். நைன்த்து தமிழ் ஃபுல் டெஸ்ட் சொல்லியிருக்கோம் சண்டே. Okay, Saturday. இப்போ சண்டே வந்து பார்த்தீங்கன்னா இது எப்போ நடக்க போகுது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நைன் பிஎம். ஓகேங்களா? சண்டே நைன் பிஎம் அன்னைக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் வந்து நடக்க போகுதுங்க. ஸோ சண்டே வந்து என்னங்க டேட்டு, பதினொன்று. ஸோ பதினொன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நைன் பிஎம். ஓகேங்களா? ஸோ நோட் பண்ணி வச்சுங்க. அன்றைக்கி தான் வந்து இதுக்கான ஃபுல் டெஸ்ட் வந்து நடக்க போகுது. ஸோ மேக்ஸிமம் எவ்வளோ கொஸ்டின்ஸ் உங்களால் எடுத்துக் கொடுக்க முடியுமோ எடுத்து கொடுக்குறேன். ஸோ அது வந்து என்னோட பொறுப்புங்க. படிக்கிறது மட்டும் தாங்க உங்களோட வேலை. ஓகேங்களா? ஸோ நல்லா படிச்சிருங்க, நல்லா படிங்க. ஸோ இதுக்கான வேர் டு ஸ்டடி. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக நிறைய பேருக்கு வந்து வேர் டு ஸ்டடி வந்து தேவைப்படும். ஸோ வேர் டு ஸ்டடி அப்படின்றத வந்து நான் என்ன பண்ணுறேன், உங்களுக்கு கூடிய சீக்கிரம் வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஆனால் உங்களுக்கு அதுக்கு முன்னால் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அது தெரியறதுக்கு முன்னால் நீங்கள் படிக்க வேண்டிய பாடம் என்னன்னா, ஸோ நீங்கள் டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் இந்தியாவின் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடம் இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ அந்த பாடத்தை நீங்கள் அது ஒன்றும் படிச்சுட்டு இருக்கலாம். அது ரொம்ப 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 ஒரு இம்பார்ட்டண்டான லெசனுங்க. ஓகேங்களா? ஸோ நான் ஈவினிங்குள்ளே என்ன பண்ணிடுறேன், நான் வேர் டு ஸ்டடி வந்து உங்களுக்கு வந்து நான் அப்லோட் பண்ணிடுறேன். ஓகேங்களா? ஸோ இது டென்த்து புக்கை பொறுத்தவரையிலும் எந்த லெசன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவின் அமைவிடம், நிலத்தோற்றம் மற்றும் வடிகால் அமைப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா புவியியல்ல ஃபர்ஸ்ட் லெசனே இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ புவியியலை பொறுத்தவரையிலும் வந்து பார்த்தீங்கன்னா அதில் இருக்கக்கூடிய லெசன்ல எல்லாமே நீங்கள் படிக்கக்கூடியதாக வந்து இருக்கும். ஸோ ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு இயற்கை பிரிவுகள் இருக்கும், அதுலேயும் சில முக்கியமானது இருக்கும். இருந்தாலும் நீங்கள் எல்லாமே பார்க்குறது இருக்கும். ஆனால் முதல் பாடம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. இருந்தாலும் நான் வேர் டு ஸ்டடி வந்து நான் ஈவினிங்குள்ள உங்களுக்கு கொடுத்துறேன். ஓகேங்களா? கண்டிப்பாக வேர் டு ஸ்டடி எல்லாருக்குமே தேவைப்படும்னு நினைக்கிறேன். ஸோ அதனால நான் ஈவினிங்குள்ள ஜியாகிரபி வேர் டு ஸ்டடி வந்து நான் உங்களுக்கு கொடுத்துட்றேங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்போ நம்ம டெஸ்ட் என்னைக்குன்னு சொல்லிட்டோம், எப்படி படிக்கணும்னு சொல்லிட்டோம். ஸோ படிச்சுடுங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஒரு பக்கம் நம்ம தமிழ் புக்கும் ஒரு பக்கம் சொல்லியிருக்கோங்க. ஸோ தமிழ் புக்கையும் நீங்கள் ஒரு பக்கம் படிச்சு தான் ஆகணும். ஓகேங்களா? என்ன சார் தமிழ் புக்கும் சொல்லியிருக்கீங்க, இதையும் சொல்லியிருக்கீங்கன்னா படிச்சு தாங்க ஆகணும். அடுத்து நம்ம கரண்ட் அஃபேர்ஸ் என்னன்றதையும் சொல்ல போறோம். அந்த மாதம் கரண்ட் அஃபேர்ஸை நீங்கள் கவர் பண்ற போல இருக்கும். அதுக்கான வீடியோஸும் கூடிய சீக்கிரம் நான் உங்களுக்கு வந்து அப்டேட் பண்ணிடுறேன். எந்த மாதம் கரண்ட் அஃபேர்ஸ் டெஸ்ட், எப்போ டெஸ்ட் அப்படின்றது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஜியாகிரபி தான் வந்து இந்த வாரம் டெஸ்ட்டுங்க. உங்களுக்கு ஓகேன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ படிக்க முடியும். ஒன் வீக்ல கண்டிப்பாக வந்து கவர் பண்ணலாம். ஏன்னா நமக்கு டைம் இல்லை. செப்டம்பர் ஃபோர்டீன் எக்ஸாம்ன்றதுனால எவ்வளோ எவ்வளோ நம்ம ஆகஸ்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸை கவர் பண்ணுறோமோ செப்டம்பர் அந்த ஃபோர்டீன் டேஸ் வந்து நம்மளுக்கு வந்து ரிவிஷனை நம்ம வந்து பக்காவாக வந்து தயாராகிடலாம். ஓகேங்களா? சரி, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, ஜியாகிரபி நல்லா படிங்க, நல்லா ரிவிஷன் பண்ணுங்க. ஸோ அது சார்ந்த ஷார்ட்கட்ஸ் என்ன, இல்லை அது சார்ந்த தகவல் என்ன இருந்தால் அந்த ஒன் வீக்ல நான் வந்து வீடியோல வந்து நான் என்ன பண்றேன், அப்லோட் பண்றேன். ஓகேங்களா? சரிங்க, கண்டிப்பா இந்த டெஸ்ட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ டைமும் உங்களுக்கு போதுமானதாக கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். போதுமானதா இல்லை, போதுமானது தான், படிச்சு தான் அவனுக்கு. ஆஸ் பர் டிஎன்சி ஆஸ்பிரன்ஸ் வந்து ஒன் வீக்ல வந்து ஜியாகிரபி வந்து படிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து படிங்க, வேற வழியில நம்மளுக்கு டைம் இல்லை. ஓகேங்களா? இப்போ அடுத்து குரூப் ஃபோருக்கு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம ஒரு ஒரு டாப்பிக்காக கூட பொறுமையாக போகலாம். ஆனால் இப்போ நம்ம படிக்கிறது குரூப் டூக்கு படிக்கிறதுனால நம்ம என்ன பண்ணி ஆகணும், ஸோ வேகமாக எடுத்து படிச்சு தான் வந்து ஆகணும். ஸோ ஸ்பீடப் பண்ணுங்க, இன்னைக்குலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்னைக்குலேருந்தே தமிழையும் ஸ்டார்ட் பண்ணுங்க, ஜியாகிரபியும் ஸ்டார்ட் பண்ணுங்க. அதுக்கு நான் மற்ற சப்ஜெக்ட் படிக்கணும்னு சொல்லல, அதே நீங்கள் டைம் இருந்தால் அந்த சப்ஜெக்ட் நீங்கள் இது பண்ணுங்க. எப்பவுமே மேக்ஸ் வந்து டெய்லி ஒன் ஹவர் வந்து நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? மேக்ஸ்லாம் இப்போ வந்து என்ன பண்ணுறாங்க, ரொம்ப டிஃபிகல்ட் ஆகிட்டே போயிடுவாங்க. மேக்ஸ் வந்து ஒன் ஹவர் நல்லா வந்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். யாரா புதுசாக வந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாருனா இருந்தால் அவங்களுக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஸோ குரூப்லேயும் ஷேர் பண்ணுங்க. ஸோ அவங்களும் நம்ம டெஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கிட்டோம், அவங்களும் அந்த டெஸ்ட் வந்து அட்டன் பண்ணட்டும். Thank you guys. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன்.